அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் இன்றிலிருந்து தொடராக சித்தர் முனிவர்களின் குருவாகிய காலாங்கிநாதர் அவருடைய சீடனாகிய போகர் எழுதிய போகர் 7000 என்ற நூலின் பாடலும் அதற்கான விளக்கங்களும் என்னால் தெரிந்த மட்டும் சொல்கிறேன். இதற்கு சித்தர்களுடைய அருட்கடாட்சமும் வேண்டும். இப்பொழுது பாடலை தொடருவோம். ஆனந்தமாய் நின்ற ஆதிபாதம் அகண்ட பரிபூரண ஐயர்பாதம் தானந்தமாய் நின்ற கணேசர் பாதம் மருவியதோர் மூலத்தின் நந்தி பாதம் தானந்தம் ஆகியதோர் காலாங்கி பாதம் ஜனகருடும் வியாக்கிரமர் பதம் சலையின் பாதம் போனந்தமாகியதோர் ரிஷிகள் பாதம் போற்றினேன் 7000 நூலும் தானே. நூலான தாமிரபரணி 7 காதம் புகழான காவேரி 70 காதம் வேணான கங்காவும் 700 காதம் வேகமுடன் சென்று நானும் குளிகை கொண்டு தானான கடல் ஏழும் சுத்தி வந்து காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு பானான பராபரியை மனதில் எண்ணி பாடினேன் சத்தகாண்டம் பாடினேனே. போகமுனிவர் அவருடைய குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாடலில் சொல்லுகிறார். தாமிரபரணி 7 காதம், காவேரி 70 காதம், கோணான கங்காவும் 700 காதம். இந்த காதம் எனப்பட்டது எத்தனை மைல் அல்லது எத்தனை கிலோமீட்டர் என்று பல சர்ச்சைகளாக இருக்கிறது. சில நூல்களில் 12 மைல்கள் என்றும் 12 மைல் கொண்டது ஒரு காதம் என்றும், சில நூல்களில் 10 மைல் கொண்டது ஒரு காத தூரம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு ஊருக்கு செல்லும்போது சுற்றி போனால் 12 மைல் கட்டாயமாக இருக்கும். அவர்கள் சொல்வதையும் தவறென்று சொல்ல முடியாது. அதே ஊருக்கு குறுக்கு பாதையில் போகும்போது 10 மைலாகவும் இருக்கலாம். ஆனால் இங்கு போக முனிவர் குறிப்பிடுவது காத தூரத்தை. காத தூரத்தை என்றால் கங்கா 70 காதம், கங்கா 700 காதம், காவேரி 70 காதம், தாமிரபரணி 7 காதம் என்கிறார். எப்பா போக முனிவருடைய வாக்குப்படி ஆனந்தமாய் நின்ற ஆதிபாதம் என்று தொடங்குகிறார். ஆதி என்றால் என்ன என்று சற்று நாமும் கொஞ்சம் சிந்திப்போம். அவர் ஆனந்தமாய் நின்ற ஆதிபாதம் என்கிறார் போகமுனிவர். ஆனால் தற்கால இடைவெளியில் வந்த வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார்? ஆதி அந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதி என்றார். ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அருட்பெரும் ஜோதி என்றார். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகின்றார். இந்த சித்தர்கள் எல்லாம் ஆதியையே இறைவனாக வணங்கினார்கள். அந்த ஆதி என்பது என்ன? இப்பொழுது தமிழர்களுடைய கருத்துப்படி அக்காலத்தில் எழுதும்போது சிவமயம் என்று எழுதுவார்கள். சில பேர் சொல்லுவார்கள், இந்த எழுதுகோள் சரியாக எழுத மாட்டேன் என்கிறது, அதனால் ஓலையில் சிவமயம் என்று ஒரு கிறுக்கு கிறுக்கிவிட்டு எழுதுவோம் என்று. அதையும் தவறென்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஆதி எனப்பட்டது, ஆதி என்றால் யார்? சூரியன்.
அப்போ சிவமயம் என்பது சூரியன் இல்லாத இடத்தில் புல் பூண்டு கூட முளைக்காது. இதை தென் துருவமும் 6 மாதம் இருட்டாக இருக்கும், வடதுருவமும் 6 மாதம் இருட்டாக இருக்கும்னு நூல் வழியாக நம்ம படிக்கிறோம். ஆனால் தென் துருவத்திலையும் வட துருவத்திலையும் பனி கட்டி, அதாவது ஐஸாக தான் இருக்கும். ஆனால் அங்கே வாழ்கிறது துருவ கரடிகள் என்று சொல்லக்கூடிய வெள்ளை கரடி மட்டும்தான் வாழும். ஆனால் நிலங்கள் எல்லாம் பயிர் பண்ண முடியாது. நிலம் செடிகள் எல்லாம் பயிர் பண்ண முடியாது. காரணம், 6 மாதத்துக்கு சூரியன் உதிக்காது. அதனால் இந்த சூரியனே சிவம், சூரியனே சிவம், சிவம் என்பதே சூரியன். உடல் கூற்றில் பார்க்க போனால் சிவம் என்பது உயிர். அதாவது சித்தர்களுடைய கருத்து சுற்றி சுற்றி வந்தாலும் எப்படி வந்து விடுவார்கள்? சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை. சிவனாகிய சிவன் என்பது உயிரும், சக்தியாகிய உடல் என்பது பலமும் ஒன்றை விட்டு ஒன்று நிலைத்து இருக்க முடியாது. இப்பொழுது சுப்பிரமணியன் என்பவன் ரோட்டில் நடந்து கொண்டு செல்கிறான். சில நிமிடத்தில் அவன் மூச்சு போய் விடுகின்றது. அந்த சுப்பிரமணியனை கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். எப்படி? பச்சை தட்டியில் போட்டு தீபம் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த சுப்பிரமணியன் எங்கே போனான்? சுப்பிரமணியனை காணவில்லை, பிணம் கிடக்குது என்பார்கள். காரணம், சிவனாகிய சீவன் சுப்பிரமணியன் உடலில் இருந்து போய்விட்டது. அதனால் சூரியன் தற்சமயம் பார்க்க போனாலும் ஏதாவது ஓர் பயிர்களை செய்ய போனாலும் சூரியனுடைய கிரணங்கள் பட்டாலே பயிர்கள் செழித்து வளருகிறது. ஆனால் இக்காலகட்டத்தில் சூரியனை வைத்தே மோட்டார், கரண்டு, மின் இணைப்பு எல்லாவற்றையுமே கண்டுபிடித்து வருகிறார்கள். அப்போ சிவம் எனப்பட்டது சூரியன், ஆதி என்பது சூரியன், சக்தி பலம். அப்படி இருக்கும்போது பொதுவாக நாம் சிவமயம் என்று தமிழர்கள் எழுதியதில் ஒரு கருத்து இருக்கிறது. சிவம் எனப்பட்ட சூரியனால் தான் உலகமே இரவு பகலாக மாறி வருகிறது. புல், பூண்டு, செடி, கொடி, எல்லா ஜீவசந்துக்களும் சூரியனுடைய கிரணங்களாகவே உயிர் வாழ்கின்றன. அதனால் சிவமயம் என்று தலைப்பில் எழுதி இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்தாகும். ஆனால் நான் வாதாட விரும்பவில்லை. சித்தர்களுடைய கூற்றுப்படி சொல்கிறோம். காரணம், பல சித்தர்கள் நூல்களை ஆராய்ந்ததில் இந்த கருத்தை சொல்கிறோம். ஆனால் ஒன்று, சித்தர்கள் நூல்களில் எல்லாமே தந்திர வார்த்தையாகவே இருக்கின்றன. எல்லாம் தந்திர வார்த்தையாகவே இருக்கின்றன. ஆகையால் சித்தர்கள் எழுதிய நூலை வைத்து கொண்டு மருத்துவமோ அல்லது மாந்திரீகமோ செய்ய இயலாது. காரணம், சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள், தந்திர வார்த்தையிலே சொல்லியிருக்கிறார்கள். என்ன வார்த்தை? தந்திர வார்த்தையிலேயே சொல்லியிருக்கிறார்கள். அந்த தந்திர வார்த்தையில் நாம இல்லாமல் சித்தர் நூல்களில் உள்ள ஒரு கருத்தை கவனிப்போம். பாடல் இறுதியில் ஒரு பொருளின் எடையை சொல்லி சம அளவு சேரே என்று வரும். அதாவது சித்தர் பாடல்களில் எடைவாகம் சேர்க்கும்போது சம அளவு சேரே என்று வரும். நம்ம வைத்தியர்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள்? சமபாகம் என்றால் அப்போ ஒருபடி மருந்து இருந்துச்சுன்னா, சாதாரணமாக சொல்கிறேன், ஒருபடி கெந்தகம் இருந்தால் ஒருபடி துருசு என்று சேர்ப்பார்கள். இதுதான் இங்கே தப்பு. காரணம், சமம் சேர என்றால் எடை பாகம் ஒன்று ஒன்றுக்கு உண்டு. இப்பொழுது சமம் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை காண்போம். ஒரு வட்டியில் பழைய சாதத்தை போட்டு சமமாக உப்பு போட்டு சாப்பிடு என்றால் உப்பு எவ்வளவு போடுவீர்கள்?
இன்னொரு வட்டி அளவாக போடுவீர்கள் அல்ல. அந்த சாதத்திற்கு சம அளவு எந்த அளவு என்று நிதானமாக போட்டு சாப்பிடுவதே சம அளவு. அதே போல்தான் எடைபாகங்கள் குறைந்தும் கூடியும் போனால் மருந்து செய்யவே வராது. இன்னும் நிறையா சித்த நூல்களில் கருத்துக்கள் இருக்கின்றன. போக போக அந்த கருத்துக்களை உங்களுக்கு விளக்கமாகவே சொல்கிறேன். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர்கள் வழி செல்வோம், எல்லாம் செயல்கூடும். என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏற்று. தெய்வத்தால் ஆகாத காரியம் எனினும் மெய்வருத்த கூலி தரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.